வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கர்ணன் ஏன் கவச குண்டலங்களுடன் பிறந்தான்? இதை பற்றி தெரிந்து கொள்ள வாங்க இன்னைக்கு காணொலிக்குள்ளே போகலாம். பூர்வ ஜென்மத்தில் கர்ணன் பிரம்மதேவனிடம் அவன் பெற்ற வரத்தின்படி அவனுடைய சரீரம் ஆயிரம் கவசங்களால் போர்த்தப்பட்டிருந்தது. சஹஸ்ர கவசன் என்ற பெயர் பெற்ற அசுரனாக விளங்கினான். தேவர்களை தாட்சண்யமின்றி தாக்கி வந்தான். எவரும் அந்த ஆயிரம் கவசங்களை நீக்காமல் அவனை கொல்ல முடியாது. அவனை தாக்க விரும்பும் வீரன் பனிரெண்டு வருடங்கள் தவமிருந்துவிட்டு அதன் பின்னர் பன்னிரண்டு வருடங்கள் அவனுடன் தொடர்ந்து போர் புரிந்தால் ஆயிரம் கவசங்களுள் ஒன்றை அறுக்க முடியும். இவ்வாறு இருபத்தி நாலு வருடங்கள் வீதம் தவமும் போரும் யாகமும் செய்து ஆயிரம் கவசங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அறுத்தெறிந்தால் சஹஸ்ர கவசன் மடிவான். இதை தேவர்களால் செய்ய இயலவில்லை. எனவே அவனிடமிருந்து தேவர்கள் தாங்கொணா துயரத்திற்கு ஆளாயினர். அவர்கள் மகாவிஷ்ணுவை நாடி சஹஸ்ர கவசனை ஒழிக்க உதவுமாறு வேண்டினர். இரக்கம் கொண்ட மகாவிஷ்ணு அசுரர் கொடுமையை ஒழிக்க நர நாராயணர்களாக அவதரித்தார். சஹஸ்ர கவசன் அழிப்பதற்கு அவர்கள் கூட்டு முயற்சி செய்தனர். நரன் பனிரெண்டு வருடங்கள் தவம் புரிய நாராயணன் அசுரனுடன் போர் புரிந்து கவசம் ஒன்றை அறுத்து தள்ளினார். அதன் பிறகு நாராயணர் பனிரெண்டு வருடங்கள் தவம் புரிய நரன் பனிரெண்டு வருடங்கள் போர் புரிந்தான். இப்படியே பல வருடங்கள் விடாமுயற்சி செய்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கவசங்கள் அறுத்து எறிந்தனர். இதற்கு பின்னர் பிரளயமே வந்துவிட்டது. எஞ்சி நின்ற ஒரு கவசத்துடன் சஹஸ்ர கவசன் சூரியலோகம் போய் சேர்ந்தான். இந்த சஹஸ்ர கவசனே அடுத்த ஜென்மத்தில் சூரிய புத்திரனாக கர்ணன் என்ற பெயரில் மீதமுள்ள பூர்வ ஜென்ம கவசத்தோடு பிறப்பெடுத்தான். இந்த கவசமும் அறுக்கப்பட வேண்டிய காரணத்திற்காக பகவான் மகாவிஷ்ணு நர ரூபத்தில் அர்ஜுனனாகவும் நாராயணன் அம்சத்தில் கிருஷ்ணனாகவும் பிறப்பெடுத்தனர். பனிரெண்டு ஆண்டுகள் பாண்டவர்கள் வனவாசம் செய்தது அந்த நரனுடைய பனிரெண்டு வருட தவமேயாகும். ஒரு கவசத்தை கிருஷ்ணர் தன் லீலைகள் மூலம் இந்திரன் மூலம் க கவசத்தை நீக்கினார். கவசம் நீங்கியதால் அர்ஜுனன் கர்ணனை கொல்ல முடிந்தது. இல்லையென்றால் இருவருக்கும் பனிரெண்டு வருடங்கள் யுத்தம் நடந்திருக்கும். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.